வணக்கம் நண்பர்களே, இன்று காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது, காய்ச்சலின் வகைகள், காய்ச்சலின் அறிகுறிகளை பற்றி பார்ப்போம். காய்ச்சலை ஏற்படுத்துகின்ற micro organism, bacteria, virus, fungus போன்றவை ஏற்ற சூழ்நிலை, அந்த கிருமிகள் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை, காலநிலை, சோர்ஸ் இருக்கும் பட்சத்தில் அது நன்கு வளர்ந்து அது கிருமியாக வலுப்பெறுகிறது. காலங்களில் பெரியவர்கள், குழந்தைகள், நோய் எதிர்ப்பு சத்து குறைந்தவர்களுக்கு அதிகமாக இந்த காய்ச்சல் வருகிறது. காய்ச்சல் வருவதற்கு உண்டான கிருமிகள் நமது உடலுக்குள் சென்று அது வளருவதற்கு ஏற்ற டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலையை அதிகப்படுத்தும். ஸோ அப்பொழுது காய்ச்சல் நமக்கு ஏற்படுத்துகிறது. Typhoid, malaria, dengue, chikungunya, scrub typhus, அந்த மாதிரி பல வகைகள் காய்ச்சல் வருகிறது. இன்குபேஷன் பீரியட் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்கள், ஒரு கிருமி உள்ளே இப்போ டைஃபாய்டோ மலேரியாவோ சென்றதும் உடனே நமக்கு வந்து அது காய்ச்சல் முதல் நாளே தெரிஞ்சு விடாது. அது 2 நாள், 3 நாட்கள், சிலருக்கு 7 நாட்கள் கூட மலேரியா காலகட்டங்களில் அது நமக்கு அந்த கிருமி உள்ள தொற்று அது டெவலப் ஆகிட்டே வளர்ந்து கொண்டே இருக்கும். அது நோய் தொற்றாக ஏற்படுத்துவதற்கு உள்ள காலநிலை இன்குபேஷன் பீரியட் என்று சொல்கிறோம். டெங்கு காய்ச்சல் பற்றி பார்ப்போம். இந்த டெங்கு காய்ச்சல் கொசுவால் பரவக்கூடிய ஒரு வைரல் தொற்று நோயாகும். ஆரம்ப நிலை அறிகுறியாக அதிகமாக காய்ச்சல் இருக்கும், வாந்தி, குமட்டல், உடல் வலி மற்றும் தலைவலி இருக்கும். இதே சிவியர் ஸ்டேஜ், இரண்டாம் ஸ்டேஜில் பார்த்தோமானால் வயிற்றுப்போக்கு, உடல் வலி, சோம்பல், உடல் சோர்வு, உதடு, நாக்கு, வாய் உலர்ந்து காணப்படுவது, முட்டி வலி, கண்கள் சிவந்திருத்தல், சிறுநீர் அதாவது அவுட்புட் குறைவாக போவது, சிறுநீர் கழிப்பது குறைவாக இருக்கும், உடலில் சிவந்த புள்ளிகள் இருக்கும் ஸ்கின்ல, உடல், உதடு, பல், ஈறுகளில் இரத்த கசிவு, மலம் போகும்பொழுது இரத்தம் கலந்து போவது கூட இதனுடைய ஆரம்ப இரண்டாம் நிலை அறிகுறி, அதாவது சிவியர் ஸ்டேஜில் இதெல்லாம் 50% பேருக்கு 3-4 நாட்களுக்குள்ளே காய்ச்சல் சரியாகிவிடும். ட்ரீட்மெண்ட் முறையாக எடுத்துக்கொண்டாலே. 20% உள்ளவர்களுக்கு 3-4 நாட்களில் சரியாகிவிட்டு நாலாவது நாள், ஐந்தாவது நாள் காய்ச்சல் சரியாகிவிடும். ஆனால் ஆறாவது நாள், ஐந்தாவது நாளுக்கு பிறகு காய்ச்சல் அதிகமாக இருக்கும். மேலே சொன்ன அறிகுறிகள் அதிகமாக காணப்படும் அவர்களுக்கு. இந்த டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு உள்ளதா என்பதை அறிந்து கொள்வதற்காக பரிசோதனைகள் உள்ளது. டெங்கு பிளேட்லெட் கவுண்டிங், PCV என்று சொல்லக்கூடிய பேக்டு செல் வேல்யூம் என்ற டெஸ்ட், ஹெமட்டோக்ரிட் பரிசோதனைகள். ஏனெனில் இந்த டெங்கு காய்ச்சல் உள்ளே சென்றதும் நமது நீர் சத்து குறைபாடு ஏற்படும். இந்த நீர் சத்து உடலில் எவ்வளவு உள்ளது என்பதை கண்டறியக்கூடிய ஹெமட்டோக்ரிட் PCV test நாம் செய்து பார்த்து கொள்ள வேண்டும். மற்றும் platelet count, dengue NS1, IgG, IgM பரிசோதனைகள் மூலமாக டெங்கு ஆரம்ப நிலையில் உள்ளதா அல்லது அதிகமாக உள்ளதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஆக பிளேட்லெட் கவுண்டிங் குறைவாக இருக்கும் டெங்கு காய்ச்சல் 5 நாள் 6 நாட்களுக்கு பிறகு. ஏனெனில் இந்த பிளேட்லெட் நமது உடலில் ப்ளீடிங் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷனை பண்ணக்கூடியது. கைகளிலோ அல்லது எங்கு ரத்தம் கசிவு இருந்தாலும் அதை இந்த பிளேட்லெட் ப்ளக் பண்ணி அடைத்து அந்த ப்ளீடிங் ஸ்டாப் பண்ணக்கூடிய பணியை செய்கிறது. ஆனால் இந்த டெங்கு காய்ச்சலில் இந்த பிளேட்லெட் குறைவதாகவோ கொயாகுலேஷன் போன்று ஏற்படுத்துவதால் நமது அந்த மென்மையான திசுக்கள் சொல்லக்கூடிய கண் பகுதிகள், உதடு, மூக்கு மற்றும் குடல்களின் சிறு பகுதிகள் அது போன்ற இடங்களில் ப்ளீடிங், இன்டர்னல் ப்ளீடிங், ஹெமரேஜ் இருக்கும். ஸோ அதனால் இப்போ ஹெமரேஜ் ஏற்படாத அளவுக்கு, நீர் சத்து குறைபாடு ஏற்படாத அளவுக்கு நம்ம ஐவி ஃப்ளூயிட் ஸ்டார்ட் பண்ணுறது, குளுக்கோஸ் போட்டுக்கிறது, மருத்துவரின் தொடர் கண்காணிப்பில் இருப்பது மிகவும் அவசியம். நீர் ஆகாரம் அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஃப்ரூட்ஸ், ஜூஸ், இளநீர். இளநீரில் எலக்ட்ரோலைட்ஸ் சொல்கிற சோடியம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருப்பதால் நல்ல பலன்களை தரும். நிலவேம்பு கஷாயம், மாதுளம்பழம் ஜூஸ், கிவி பழமும் எடுத்துக்கொள்வது நன்று. பப்பாளி இலைச்சாறு எடுத்துக்கொள்வது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சிறப்பாகவோ டேப்லெட் வடிவிலே நம்ம பப்பாளி இலைச்சாறு இருக்கும், அதை எடுத்துக்கலாம் மருத்துவரின் பரிந்துரைப்படி. அதிகமாக பப்பாளி இலைச்சாறும் நிலவேம்பும் குடிக்கும் பட்சத்தில் அது நமக்கு அல்சர் உண்டுபடுத்தும். ஆகவே பெரியவர்களுக்கு 2 டீஸ்பூனாகவும் குழந்தைகள் 10 வயதுக்கு கீழே உள்ள 1 டீஸ்பூன் காலை மாலை அருந்தி வரும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். உள்ள மழைக்காலங்களில் கொசு வளர்வதை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் இந்த கொசு, டெங்கு கொசுவானது நல்ல தண்ணியில் மட்டுமே வளரக்கூடியது. எனவே தண்ணீரை பிடித்து வைத்ததும் வேடு கட்டியோ அல்லது வந்து மேலே க்ளோஸ் பண்ணியோ வைக்கிறது ரொம்ப நல்லது. மழை தேங்காமல் அண்டை அயலாரிடம், நம்ம வீட்டுக்கு மேலே ஓட்டின் இடைகளில் மற்றும் பூச்செடிகளில், தேங்காய் சிரட்டை போன்றவற்றில் நீர் தேங்காமல் பார்த்துக்கொள்வது நல்லது. குழந்தைகள், பெரியவர்களும் கொசு வலையை பயன்படுத்தலாம். சுத்தமான, தூய்மையான, சுகாதாரமாக இருப்பதை உறுதிப்படுத்துவோம், பேணி காப்போம். நன்றி நண்பர்களே, மற்றொரு பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.